ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha Periyava தொகுதிகள் தமிழிலும் Maha Periyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவங்களில் நம்ம இப்போ பிரம்மஸ்ரீ வேதபுரி மாமா பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த வேதபுரி மாமா எந்த அளவுக்கு மகா பெரியவாளுடைய அனுகிரகம் கிடைச்சி அவருடைய அனுகிரக வளையத்துக்குள்ளே வேதபுரி மாமா வந்து எப்படிலாம் பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணினார் அப்படிங்கிறத பார்க்குறோம். வேதபுரி மாமா சம்பந்தப்பட்ட அனுபவங்களை சொல்கிறப்ப அவரோட ஒரே ஒரு அனுபவம் அதை நம்ம கேட்டோம் அப்படின்னா அப்படின்னா ரொம்ப நமக்கு மகா பெரியவாளுடைய கருணை எந்த அளவுக்கு அவர் மேலே இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். Maha Periyava கருணை எல்லார் மேலேயும் என்றைக்கும் உண்டு. அதுவும் அவருக்கு கைங்கரியம் செய்கிறதுக்காக அவர் கூடவே இருக்கிற அத்தனை அன்பர்களை mahaperiyava விட்டுடுவார இல்லையா? ஒரு தாய்க்கு தன்னோட குழந்தை மேலே தான் அதிகமான அன்பு இருக்க முடியும். அதுபோல் பார்த்தோம் அப்படின்னா மகாபெரியவாளுக்கு தனக்கு கைங்கரியம் செய்கிற அன்பர்கள் மேலே அத்தனை ஒரு அதீதமான ஒரு அன்பு பக்தி எல்லாமே உண்டு, பெரியவாளுக்கு உண்டு. அந்த அளவுக்கு கொண்டாடி இருக்கா பெரியவாள்லாம். வேதபுரி மாமாவுடைய சொந்த ஊர் எசையனூர். எசையனூர்ங்கிறது ஆற்காடு ராணிப்பேட்டை அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் எசையனூர். அந்த எசையனூரில் கோகிலா பாட்டி இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். கோகிலா பாட்டியோட அனுபவங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு காலகட்டத்தில் வேதபுரி மாமாவுடைய சகோதரர்கள் அங்கே இல்லை, எல்லாம் வெவ்வேறு இடத்துக்கு போயாச்சு. அவள் அப்பா மட்டும் இந்த எசையனூர் கிராமத்தில் இருந்தா. அவள் அப்பா மட்டும் இந்த எசையனூர் கிராமத்தில் அவள் அப்பா இருக்கிறப்ப வேறு யாரும் கிடையாது, அவளுக்கு துணைக்கு யாரும் கிடையாது.
அவள் அப்பா தனியாக இருப்பார். அவள் அப்பாவுக்கு வயசாகிடுத்தப்ப வயசாகிடுத்து என்ன ஒன்றுன்னா அவருக்கு ஒரு பார்வை வேற குறைஞ்சி போச்சு. அந்த சமயத்தில் பார்வை குறைஞ்சி போச்சு. முதுமை, பார்வை குறைவு இதெல்லாம் சேருகிறப்ப நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் வாழ்க்கையை நடத்துறதுல. அதாவது மற்றவர்களுடைய உதவி இல்லாமல் நம்மால் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடும் நமக்கு. பொதுவாக பகவான்கிட்ட, mahaperiyava கிட்ட நம்மெல்லாம் என்ன பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படின்னு ஒன்றே ஒன்று தான், நல்ல ஆரோக்கியம் இருக்கணும். என்னுடைய கடைசி காலத்தில் நானே என்னை கவனிச்சுக்கணும். புரியும் நினைக்கிறேன். நானே என்னை கவனிச்சுக்கணும்னா யாரையும் சார்ந்து நான் வாழக்கூடாது, யாரையும் சார்ந்து வாழக்கூடாது. எனக்கு இவ வந்து தான் சாப்பாடு போடுவா, இவ வந்தால் தான் என்னை பாத்ரூம் கூட்டின்னு போய் குளிக்க வைப்பா, இவ தான் எனக்கு படுக்க வைப்பா. அந்த மாதிரிலாம் இன்றைக்கி எவ்வளோ பேர் பார்க்குறோம். இன்றைக்கி படுக்கையை விட்டு எழ முடியாமல் எத்தனையோ பேர் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் விதி, வேற ஒன்றும் இல்லை, விதி. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. குருவனுடைய அருள் இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு சரியாகும். என்ன இவருக்கு பார்வை குறைஞ்சி போச்சு, வயசானது வேற. இவர் வந்து இந்த எசையனூரில் இருக்கிறப்ப இவருக்கு யார் உதவின்னா இவத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒரு பெண்மணி, அவள் தான் உதவியாக இருந்தா. இந்த தெருவில் இருக்கிறவ ரொம்ப இந்த குடும்பத்துக்கு ரொம்ப பரிச்சயமானவான்னு சொல்லணும். இந்த பெரியவாருள் எப்படி இவருக்கு கிடைச்சது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். யாருக்கு? வேதபுரி பாபாவுக்கு. என்னாச்சு, ஒரு காலகட்டத்தில் இவரை நன்னா கவனிச்சுட்டா இல்லையா, யார் பக்கத்தில் இருக்கிற ஒரு பெண்மணி கவனிச்சுட்டா. ஏன்னா வேதபுரி மாமா மகாபெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணுறார். வேதபுரி மாமாவோட அப்பா மட்டும் இந்த எஸ்யூனு கிராமத்தில் தனியாக இருக்கார். அவருக்கு கூடமாட உதவிக்கு யாரானும் ஒருத்தர் இருந்தால்தான் அவருடைய அன்றாடம் நடவடிக்கைகள்லாம் பண்ண முடியும். பார்வை இல்லாததுனால பாத்ரூம் போக முடியாது, குளிக்க போக முடியாது, சமையல் பண்ண முடியாது, சாப்பாடு தானாக சாப்பிட முடியாது. எல்லாத்துக்கும் ஒருத்தர் வேணும். அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவர் பாத்ரூம் கூட்டிட்டு போனால் கூட்டு போய் குளிக்க வைக்கணும், அவர் பாத்ரூம் போகணுன்னா அவரை கூட்டிகிட்டு போய் பாத்ரூம்லேயும் கொண்டு விடணும். அந்த மாதிரிலாம் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு இதில் இருந்தார் அவர். சீதாராம சாஸ்திரி, சீதாராமையர்னு பேர். வேதபெருமானோட அப்பா பேர் சீதாராமையர்னு பேர்.
அவள் என்ன பண்ணினா, இந்த பெண்மணி ஒரு தபால் எழுதுறான். ஏன்னா அவளுக்கு முடியல, நிறைய பண்ணிட்டா நிறைய பண்ணிட்டா. எதுவாக இருந்தாலுமே ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் எல்லாமே மாறும். சைக்கிள்ங்கிறது மாறிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம வசதியாக இருக்கோமா, இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு இந்த வசதி நம்மள்கிட்ட இருக்குமா? குருவோட அனுகிரகம். இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறோம், பத்து வருஷம் கழித்து நமக்கு சுகம் வருமா, நன்னா இருப்போமா? குருவனுடைய அனுகிரகம். எல்லாமே குரு நமக்கு கொடுக்கறது, எல்லாமே mahaperiyava நமக்கு கொடுக்குற பிச்சை எல்லாமே இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அவள் அப்பாவுக்கு கைங்கரியம் பண்ண முடியல, அந்த அம்மாவால் பண்ண முடியல. அப்படியே விட்டுற முடியுமா? விட்டுற முடியாது. பாவம் அவருக்கு, பாவம் ஆள் வேணும் இல்லையா, யாரான ஒருத்தரை செய்யணும் இல்லையா? வேதபுரி மாமாவுக்கு ஒரு தபால் எழுதுகிறான் அந்த அம்மா. வேதபுரமா காஞ்சி மடத்தில் கேம்பில் இருக்கு, காஞ்சி மடத்தில் இருக்க ஒரு தபால் எழுதுகிறான். இந்த தபாலில் என்ன எழுதுறா அப்படின்னா, இத்தனை நாள் வரைக்கும் நான் உங்கள் அப்பாவை கவனிச்சுட்டு வந்தேன், ராத்திரி பகல் எல்லா நேரத்துலையும் கூட இருந்து கவனிச்சுட்டு வந்தேன், எனக்கும் வயசாயிடுத்து, என்னாலையும் பண்ண முடியல, அவருக்கு இது பண்ண முடியல என்னால், அதனால் நீங்கள் வந்து அவரை அவருக்கு நீங்கள் வந்து கைங்கரியம் பண்ணால் நல்லாயிருக்கும், ஏன்னா அவர் இங்கேருந்து எங்கேயும் வர முடியாது, நீங்கள் வந்து கைங்கரியம் பண்ணால் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்க முடியும் என்னோடய கடைசி காலத்தில் அப்படின்னு ஒரு தபால் கார்டில் விஷயத்தை எழுதி தபால் கார்டை போஸ்ட் பண்ணுறேன். வாஸ்தவம் தானே, முடியலங்கிறப்ப என்ன பண்ண முடியும்? ஒருத்தர் வந்து செய்கிறார், நமக்கு செய்கிறார்னா அவரால் முடியறது, வசதி இருக்குது, உடம்பு இருக்குது, செய்கிறார். ஒரு கட்டத்தில் முடியலைன்னு சொல்கிறப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? ஏற்று அதையும் ஏற்றுக்கணும் நம்ம. இந்த தபால் அனுப்புகிறா. இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha Periyava தொகுதிகள் தமிழிலும் Maha Periyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.